ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 2 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டுட்டு பார்க்கறது நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்தாங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு பொது தமிழுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வீடியோஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் எஃபோர்ட் TNPSC அகாடமிங்கிற நம்மளோட இன்னொரு சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுருக்கோம். நீங்கள் போய் அதில் போய் பார்த்துக்கலாம். தமிழுக்கான வீடியோஸ் வந்து அதில் இருக்கும், நிறையா இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து கொஸ்டின்குள்ளே போகலாம். கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை பக்தியார் கில்ஜி என்பவரிடம் ஒப்படைத்தவர். அதாவது கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை வந்து பக்தியார் கில்ஜி என்பவரிடம் ஒப்படைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer Qutbuddin Aibak. Option C தான் கரெக்ட். கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை வந்து பக்தியார் கில்ஜி என்பவரிடம் ஒப்படைத்தவர் யாருன்னா குத்புதீன் ஐபக். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரஷ்யாவிற்கு பின்னர் வலிமை குன்றிய எத்தனை சுல்தான் ஆட்சி புரிந்தனர்? அதாவது ரஷ்யாவிற்கு அப்புறம் வந்து வலிமை குன்றிய எத்தனை சுல்தான்கள் ஆட்சி புரிந்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 3 பேர். ரஷ்யாவிற்கு பின்னர் வலிமை குன்றிய 3 சுல்தான்கள் ஆட்சி புரிந்தனர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் என்னும் புதிய நகரை நிறுவ அடிக்கல் நாட்டியவர். அதாவது டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் என்னும் புதிய நகரை நிறுவ அடிக்கல் நாட்டியவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer Ghiyasuddin Tughlaq. Option A தான் கரெக்டு. டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் என்னும் புதிய நகரை நிறுவ அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா கியாசுதீன் துக்ளக். அடுத்த கொஸ்டின், பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஜனவரி 1992. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1992. அடுத்த கொஸ்டின், இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்று கூறும் பிரிவு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து எந்த பிரிவு வந்து இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்று கூறும் பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் கேட்குறாங்க. ஆன்சர் 39B. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்று கூறும் ஆர்டிக்கல் எதுன்னு பார்த்தீங்கன்னா 39B.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் முறிவு அலைகள் என்பது, அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த அலைகள் வந்து முறிவு அலைகள் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் எஸ் அலைகள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. முறிவு அலைகள் அப்படின்னா எஸ் அலைகள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகில் எத்தனை முக்கிய எரிமலை நிகழ்வு பகுதிகள் உள்ளன? உலகில் எத்தனை முக்கிய எரிமலை நிகழ்வு பகுதிகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 3. உலகில் 3 முக்கிய எரிமலை நிகழ்வு பகுதிகள் உள்ளன. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம் டேஷ். அதாவது மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மெனிஞ்சைடிஸ். அடுத்த கொஸ்டின், தேசிய மனித உரிமை ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1993. தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து 1993ஆம் ஆண்டு தான் கொண்டு வரப்பட்டது. இது பாருங்கள், இந்தியாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி அமைக்கப்பட்டது. இந்த டேட்டோட இருக்குது. ஆண்டு மட்டும் கேட்டாங்கன்னா 1993. எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி அமைக்கப்பட்டது. அதாவது NHRC அப்படின்னா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதாவது தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தான். இங்கிலீஷில் வந்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இதை விட கேட்கலாம் எக்ஸாமில், NHRC அதோட அப்ரிவேஷனோட கேட்கலாம். அடுத்து பாருங்கள், மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 கீழ் இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. அதாவது தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இது இருக்குல்ல, NHRC இருக்குல்ல, இது வந்து எதன்படி, அதாவது எந்த சட்டத்தின்படி அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 படி தான் வந்து அமைக்கப்பட்டது.
அடுத்து பாருங்கள், மூளை கட்டி, தைராய்டு சுரப்பின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவற்றின் இடத்தை கண்டறிய பயன்படுவது. இந்த கொஷினில் வந்து எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாம். மூளை கட்டி, தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவற்றின் இடத்தை கண்டறிய பயன்படுவது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அயோடின் 131. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அயோடின் 131. இது வந்து மூளை கட்டி, தைராய்டு சுரப்பின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கொண்டு அது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க வந்து பயன்படுது எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோடின் 131. இந்த கொஷின்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஷின் பாருங்கள். குறைந்த மக்களடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம். இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குறைந்த மக்களடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம். ஆன்சர் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கொஷின் நல்லா பார்த்துங்க. குறைந்த மக்களடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம் கேட்குறாங்க. சரிங்களா? அந்தமான் நிக்கோபார் தீவுகள். சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றை உயர்தரத்தை சுட்டிக்காட்டும் இலக்கண நூல். இந்த கொஷின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் தான். சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை சுட்டிக்காட்டும் இலக்கண நூல். ஆன்சர் தொல்காப்பியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சங்ககால சான்றாக செப்பு பட்டயங்கள் கிடைத்த இடம். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துல வந்து சங்ககால சான்றாக செப்பு பட்டயங்கள் கிடைத்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் சின்னமனூர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். செப்பு பட்டயங்கள் கிடைத்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உணவில் தேவையான அளவு அயோடின் இல்லாததால் ஏற்படும் நோய். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். உணவில் தேவையான அளவு அயோடின் இல்லாததால் ஏற்படும் நோய். ஆன்சர் எளிய காய்டர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எளிய காய்டர். உணவில் தேவையான அளவு அயோடின், அதாவது உப்பு தேவையான அளவு வந்து அயோடின் இல்லாதால் ஏற்படும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா எளிய காய்டர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாவது. இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாவது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, டயாபிட்டிஸ் மெல்லிட்டஸ். இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாகும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா டயாபிட்டிஸ் மெல்லிட்டஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியில் திசைகளை சுட்டி காண்பிக்கும் பொழுது எந்த திசையை அடிப்படையாக கொள்ள வேண்டும்? புவியில் திசைகளை சுட்டி காண்பிக்கும் போது எந்த திசையை அடிப்படையாக கொள்ள வேண்டும்? இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வடக்கு திசை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அது மாதிரி குப்தர்களின் பொற்காசுகள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதோட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எந்த பேரில் அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினாரா. குப்தர்களின் நாணய முறையை வந்து அறிமுகப்படுத்தியார் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். குப்தர்களின் பொற்காசுகள் வந்து தினாரா என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, தினாரா. இந்தியாவில் அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம். இந்தியாவில் அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம். இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கேரளா. அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. அடுத்த கொஸ்டின், மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து, அதாவது எந்த மாநிலம் வந்து மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அருணாச்சல பிரதேசம். மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் பார்த்தீங்களா? இது மாதிரி கொஸ்டின் நல்லா பார்த்துக்கணும். முதல்ல வந்து யூனியன் பிரதேசம் கேட்டிருந்தோம், இது வந்து மாநிலம். கொஸ்டின் வந்து நல்லா கரெக்டாக பார்த்துக்கணும். சரிங்களா? மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். அதாவது எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா 17 பேர் பெர் சதுர கிலோமீட்டருக்கு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் இதுவும். மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, CN Annadurai. இது வந்து எப்போ மாற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 1969 தான் வந்து மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது. இதோட எக்ஸாமில் கேட்காங்க, இதுவும் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் ரெண்டுமே. இது மதராஸ் மாநிலத்துக்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா CN Annadurai. இது வந்து எப்போ பெயர் மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 1969. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆரியப்பட்டர். அதாவது விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று கூற்றை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் அதிபர் மக்களாட்சி நடைபெறும் நாடு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நாடு வந்து அதிபர் மக்களாட்சி நடைபெறும் நாடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கனடா, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொடுத்துருக்க ஆப்ஷனில் அதிபர் மக்களாட்சி நடைபெறும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கனடா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். குறைந்த நகர்மயமாக்கப்பட்ட பகுதி. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து குறைந்த நகர்மயமாக்கப்பட்ட பகுதி அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் இமாச்சல பிரதேசம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10.04% நகர்ப்புற மக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.